அது பாம்பு, ஜாக்கிரதை ஜாக்கிரதை என்று சொன்னார். ஜெயராமன் பகவான் சொல்வது உண்மையாகத்தானே இருக்கும் என்று நினைத்து அவரும் மிகவும் கவனமாக அதை நோக்கி சென்றார். ஆனால் சற்று அருகில் சென்ற உடனேயே அது மேலிருந்து விழுந்த ஒட்டடை என்று தெரிந்துவிட்டது. உடனே சிரித்து விட்டார். இதை கண்டு பாம்பு என்று பகவான் பயந்து கொள்கிறார், சுவாமிஜி பயந்து விடுகிறார் என்று அவருக்கு ஒரே சிரிப்பு. உடனே பகவானை நோக்கி சொன்னார், சுவாமிஜி இது வெறும் ஒட்டடை தான், இது பாம்பு அல்ல என்றார். அவர் அருகில் நெருங்கும் பொழுதே பகவான் அவரை ஜெயராம ஜெயராம ஜாக்கிரதை ஜாக்கிரதை என்று பயமுறுத்தி, அவரும் பயந்தவர் போல்.